கனவுங்கிறத பற்றி மக்களிடத்தில் நிறைய சர்ச்சைகள் இருந்துகிட்டு இருக்குது கனவை பொறுத்த வரைக்கும் கனவு என்பது அல்லாவுடைய ஒரு வகையினுடைய ஒரு பகுதியாகத்தான் இருக்குது ஆரம்ப காலத்தில் நபிமார்களுக்கு கனவின் மூலம் ஒகை அறிவிக்கப்பட்டிருந்தது இப்ராஹிம் அலி சலாத் வஸ்லாம் அவர்கள் ஆப்ரஹாம்னு சொல்லுவாங்க இல்லையா கிறிஸ்தவர்கள் அந்த இப்ராஹிம் அலி சலாத் வஸ்லாம் அவர்கள் இஸ்மவேலுங்கிற இஸ்மாயில் அலி இஸ்லாம்ங்கிற அவருடைய மகனை சின்ன வயசில் இருக்கும்போது அறுத்து பலியிட கனவு கண்டார் அதை திரும்ப திரும்ப காணும்போது இது அல்லாவிடம் இருந்து வந்து ஒஹிங்கிறத அவர் உணர்ந்து கொண்டார் அந்த கனவை வந்து நிறைவேற்ற போனார் அல்லாவுத்தாலா நிறபலியை வந்து அதோட ஒழிச்சு கட்டுறோம் வந்து என்ன செய்யக்கூடாது மனுஷனை வந்து அறுத்து பலியிடக்கூடாது இதோ இந்த ஆட்டை அறுத்து பலியிடுங்கிறதுக்கு அந்த அதுக்கு பகரமாக ஆட்டை அல்லாவுத்தாலாக கொடுக்குறோம் அது ஹஜ்ஜி மாதங்களில் அந்த கடமையை நாங்கள் நிறைவேற்றிட்டிருக்கோம் மாதிரி நபிகள் சல்லல்லாசலம் அவங்க சொல்கிறாங்க புகாரி ஷரீஃபில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு அதி இது ஒகையினுடைய ஆரம்பம் வந்து நல்ல தெளிவான

ஏன்னா சாட்சிகள் இல்லையே தானே அவருக்கும் அல்லாவுக்கும் தான் தெரியும் அந்த விஷயம் உண்மையாக பொய்யா அப்படிங்கிற ஒரு விஷயம் எனவே இந்த கனவுங்கிறது ஒஹினுடைய நாற்பத்தில ஐந்தில் ஒரு பங்கு அப்படின்றத நபிகள் நாயம் சல்லா சலம் அவங்க சொல்லி காட்டுறாங்க இன்னொரு விதத்தில் நாற்பதில் ஒரு பங்கு அப்படின்றும் வருது ரொயல் முஸ்லீம் ஜுசு மின் ஹம்சத்தி ஜுசா சலாசா அப்படி சொல்றாங்க நுபுவத்தினுடைய நபித்துவத்தினுடைய நாப்பத்தில ஐந்தில் ஒரு தான் ஒரு நல்ல சாலிகான கனவு அப்படிங்கிறாங்க சொல்லிட்டு சொல்றாங்க ஒரு சலாசா கனவு என்பது மூன்று வகைப்படும் அப்படிங்கிறாங்க அப்ப இந்த நபிகள் நாயன் செல்லம் அவங்க ஆரம்பத்தில் அந்த கனவு என்பது ஒகையினுடைய ஒரு பகுதி அதாவது நப் நுபுவத்தினுடைய ஒரு பகுதியாக இருக்குது நல்ல சாலிஹான கனவு வந்து நுபுவத்தாக நபித்துவத்தினுடைய ஒரு ஒகையாக இருந்திருக்குது அப்படிங்கிறத நாங்கள் அந்த அதிதுகளில் பார்த்தோம் தொடர்ந்து செல்லம் அவங்க சொல்கிறாங்க ரோய்யா சலாஹத்துன் கனவு என்பது மூன்று வகைப்படும் அப்படிங்கிறாங்க சொல்லிவிட்டு சொல்கிறாங்க ஃபர்ரோயா சாலிஹா புஷ்ராமின் அல்லாம் நல்ல கனவு என்பது அல்லாவிடம் இருந்தும் உள்ள ஒரு நன்மாராயணமாகும் அப்படிங்கிறாங்க மனசுக்கு ரொம்ப சந்தோஷமான கனவு நம்ம கண்டுட்டோம்னு சொன்னால் அஹமது இல்ல அல்லா நமக்கு ஏதோ ஒரு நல்ல நன்மாராயணம் சொல்கிறேன் ஏதோ நடக்க போகுது நமக்கு ஏதோ ஒரு நல்ல காரியம் நடக்க போகுது கனவுல கண்ட மாதிரி இல்லாட்டியும் அந்த கனவின் மூலமாக ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் நமக்கு நடக்கத்தான் போகுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு கொள்ளணும் ரெண்டாவது விஷயம் ஷைத்தான்புரத்தில் இருந்தும் உள்ள கவலையில் ஆழ்த்தக்கூடிய விடயம் ரெண்டாவது கனவு அப்போ மனசுக்கு கவலை தரக்கூடிய ஒரு விடயம் இருந்துட்டென்றால் அது வந்து என்ன ஷெய்தான்புரத்தில் இருந்தும் வரக்கூடியது அப்படி என்கிறாங்க மூன்றாவது கனவு நபிகள் நாம் செல்லல்லால் சலம் அவங்க சொல்கிறாங்க மூன்றாவது விடயம் என்ன அப்படி என்றால் நபிகள் நான் செல்லல்லால் சலம் சொல்றாங்க ஒரு மனிதனுடைய மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்களினுடைய வெளிப்பாடு அப்படி என்கிறாங்க பிரம்மை அப்படிங்கிறாங்க இப்போ நம்ம அந்த அந்த சுச்சுவேஷன் எப்படி இருக்குது நமக்கு ஒரு அறுவடையில் இருக்கிறோமென்றா அறுக்கு வேளாமல் வெட்டுற மாதிரியும் அது ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரியும் கஷ்டப்படுற மாதிரியும் இடையில் அது காணாம போன மாதிரியும் வெளிநாட்டுக்கு நாம் போகிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு விசா கிடச்சி இடையில் தடுமாறி ஏமாற்றி காசு போன மாதிரியும் இது வந்து நடைமுறையில் உள்ள மனசில் உள்ள பிரமைகள் இந்த கனவாக என்ன செஞ்சிட்டு இருக்குது வந்துக்கிட்டு இருக்குது அப்படி இது மூணு வகைப்படும் கனவு அப்படிங்குறாங்க எனவே அந்த கனவுக்கு பலன் சொல்லக்கூடியது யாராவது இருக்கிறாங்கள கிடையாது ஏன்னா கனவுக்கு பலன் என்பது இல்முல் கைபை சேர்ந்தது மறைமுகமான ஞானம் லாய இலமல் கைபா இல்லல்லாம் மறைமுகமான ஞானம் அல்லாவுக்கு மட்டுமே உரியது அதை நபிமார்களுக்கு எல்லாம் அறிவிச்சிருந்தான் நபிகள் நாயன் சல்லல்லா அவர்கள் சுப தொழுதுட்டு திரும்பி இருந்து கேட்பாங்க யாராவது கனவு கண்டிங்களா அப்படின்னு கேட்பாங்க கனவு கண்டா அதுக்கு வழக்கம் சொல்லுவாங்க இன்னொருத்தர் அதுக்கு பிறகு அவுபக்கர் சித்திகர் அலி அல்லா தாலும் உமர் அலி அத்தான் அவங்களாம் வந்து என்ன செய்யலை கனவுக்கு பலன் சொல்லலை கனவின் பலங்கள் புத்தகங்கள் கடையில் விற்கிது யானையை கனவு கண்டா என்ன என்ன மாட்டை கனவு கண்டா என்ன அசிங்கத்தை சாப்பிட்ற மாதிரி கனவு கண்டா என்ன கஷ்டப்படுற மாதிரி கனவு கண்டா என்ன பல்லுவில் கனவு கண்டா என்ன முடி முட்டை ஆகிறது கனவு கண்டா என்ன முடி நீளமாக வளர்கிறது கனவு கண்டா என்னன்றால் நிறைய எழுதி வச்சுக்காங்க எல்லாமே ஒருவருடைய கற்பனை எல்லாருடைய மார்க்கத்தில் உள்ள ஒரு விஷயம் மறைமுகமான ஒரு விஷயம் நம்ம சொல்கிறது என்றால் குருவானில் இருக்கணும் அதிதில் இருக்கணும் இவராவது கற்பனை பண்ணி புத்தகம் விற்கணுங்கிறதுக்காக எழுதினதையெல்லாம் நம்ம வாண்டி படிக்க முடியாது கனவுக்கு பலன் சல்லல்லா சலமர்கள் சொல்லியிருந்தால் அதை நம்ம எடுத்துக்கோம் அப்படி இல்லையே அப்பப்போ கேட்டு பதில் சொல்லிட்டு இருக்காங்க ஒரு மரணத்தோடு அந்த அந்த ரிஷியை முடிஞ்சு போகுது அதனால நம்ம வந்து கனவை எப்படி எடுத்துக்கணுங்கிறத இந்த அதிதில் நமக்கு தெளிவாக வழங்குது நல்ல கனவு புஷ்ஷவா மின்னலாம் அல்ல நமக்கு நன்மராக என்ன சொல்லலாம் ஏதோ நல்லது நடக்கும் போகுது கெட்ட கனவு செய்த நம்மள கவலையில் ஆழ்த்துகிறான் அடுத்தது நடைமுறையில் உள்ளது வரக்கூடிய கனவு அது ஒரு பிரம்மை இவ்வளோதான் நபிகள் நான் செல்லல் சொல்லுவாங்க சொன்னது இந்த சப்ஜெக்டாக இந்த சப்ஜெக்ட் சப்ஜெக்டாக நம்ம மூன்றாக இந்த கனவை என்ன செய்யலாம் பிரிச்சிடலாம் அடுத்த ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம தெளிவாக பார்க்கணும் என்னன்னு சொன்னால் இந்த கனவு விஷயத்தில் பலன்கள் யாருமே நமக்கு சொல்ல முடியாது அப்படி ஒன்று இல்லை அப்படிங்குறது செல்லலால் செலவழம் சொன்னாங்க நீங்கள் கெட்ட கனவு கண்டுட்டா யார்கிட்டையுமே சொல்லாதீங்க அப்படிங்கிறாங்க கனவு கண்டு கண்ணை விழிச்சா இடது பக்கமாக மூன்று தடவை துப்புங்க ஔ்தபில்லாமி நிஷை தான் யூர்வாஜி என்று மூணு தடவை சொல்லுங்கள் யார்கிட்டையுமே அதை சொல்லாதீங்கங்கிறாங்க சொல்லிட்டு ரஹு அப்போ ஒரு நாளும் அந்த கனவுனாலும் உங்களுக்கு எந்த கெடுதியும் வராதுங்கிறாங்க அப்போ நமக்கு அந்த கனவினால எந்த கெடுதியும் கிடையாது ஷெய்தா நம்மளை கவலையில் ஆடுறது தான் அந்த கனவை தரான் தான் நம்ம அந்த கனவை வந்து பாட்பாட்டாக நம்ம பிரிச்சுக்கணும் நல்ல கனவை அம் அந்த நல்ல கனவை பொறுத்த வரைக்கும் நம்ம விஷயத்தில் நலவை நாடக்கூடிய ஒரு ஆள்கிட்ட தான் சொல்லணுமே தவிர பொறாம பிடிச்சவன்ட்ட சொல்லக்கூடாது எதிர் மனசு நமக்கு கவலை ஆயிடும் நல்லதே சொல்லக்கூடிய ஒரு ஆள்கிட்ட தான் சொல்லணும் அல்லாஹ் அல்லா உங்களுக்கு பெரிய பாக்கியம் திறப்புறா போல உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது உங்களுக்கு ஜப்பு கிடைக்க போகுது உங்களுக்கு யூனிவர்சிட்டி கிடைக்க போகுது உங்களுக்கு குழந்தை கிடைக்க போகுது அப்படி சொல்லக்கூடிய மனசுள்ள ஒரு ஆள்கிட்ட தான் சொல்லணும் இல்லாட்டி எதுவும் சொல்லக்கூடாது அப்போ நல்ல கனவை நல்லவங்கள்ட்ட சொல்லுங்கள் கெட்ட கனவை யார்கிட்டையும் சொல்லாதீங்க இது ஷைத்தான்ட்டு வந்து பாதுகாவல் தேடுங்க அதனால் எந்த கதையும் உங்களுக்கு நடக்காது கல்லோட கல்லாக்கதல் இல்லாமல் ஒரு மரத்தில் இருக்கிற இலையும் உதராதுன்றது இருக்குது இல்லையா அப்படித்தான் நம்ம அதை எடுத்துக்கொள்ளணும் மூன்றாவது கனவின் வகை பிரம்மை இப்போ நம்ம கரண்டில் சுச்சுவேஷனில் உள்ள ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் இப்போ அண்மையில் ஒரு ஒரு ஜனாசா ஒன்று குளிப்பாட்டி அடக்கம் செய்யப்படுது குருவான் ஹதி அடிப்படையில் அந்த ஜனாசா குளிப்பாட்டி அடக்கம் செய்யப்படுது ஏன்னா ஊரில் ஜனாசா குழுப்பாற்ற செலவாத்தி சொல்லுவாங்க செலவாத்துங்கிறது சவுக்காரம் கிடையாது நஜீஸ் கழுவுறதுக்கு சொல்லுவாங்க ஏழு சொல்லி அந்த ஏழு சலவாத்தம் என்னன்னு தெரியாது நபிகள் நான் சலலால் செலவங்க சொல்லுவாங்க நாய் உங்கள் பாத்திரத்தில் பாத்திரத்தை நக்கினால் ஏழு தடவை கழுவுங்க ஒரு தடவை போட்டு கழுவுங்கிறாங்க அப்போ கழுவு தான் சொன்னாங்க சலவாத்து சொல்லல செலவாத்துங்கிறது புனிதமானது அது நஜீஸ் கழுவுறதுக்கு வரல ஜும்மா ஜுமா தினத்தில் அதிகம் செலவாத்தி சொல்கிறோம் அத்தியாத்துக்கு பிறகு செலவாத்தி சொல்கிறோம் பாங்கு சத்தம் கேட்டால் செலவாத்தி சொல்கிறோம் இப்படி ந மிகல் நாயம் செல்லல்லா சலனுடைய பேரை கேட்டால் செலவாதி சொல்லணும் இது புனிதமானது இது அசிங்கத்துக்கு அசிங்கத்தை கழுவுறதுக்கோ பயன்படுத்துறது அதை கேவலப்படுத்துறது ஏன்னா இன்றைக்கு களிமா சொல்லி கழுவணும் செலவாத்தி சொல்லி கழுவணுங்கிறத சொல்லி என்னமோ அவங்க மார்க்கத்தை சரியாக செய்கிறேன் நினைச்சிக்கிட்டு அசிங்கத்தை வந்து கழுவுறதுக்கு அந்த பயன்படுத்துகிறாங்க அது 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 அவமானப்படுத்துறது கேவலப்படுத்துறது எனக்கு ஒரு புனிதமான ஒன்றை வந்து இதுக்கு பயன்படுத்தலாமா அப்படி ஒன்று இல்லை நபிகள் நான் சொல்லலாம் சொல்லுவாங்க சொல்லலை அப்போ இன்னைக்கு மையத்தை கொழுப்பாட்டும்போது என்னைவாங்கன்னா செலவாத்தி சொல்லிக்கிட்டே குளிப்பாட்டுவாங்க அந்த மூதாதையர்கள்ட உள்ள ஒரு பழக்கமாக இருந்துச்சு அப்படியான பழக்கத்தில் இருக்கும்போது குருவான் ஹதிஸ் அடிப்படையில் இப்படி இப்படித்தான் கழுவினாங்கன்னு நம்ம கழுவினோம் சத்தம் போடலை செலவாத்தி சொல்லலை நாயை கழுவுற மாதிரி கழுவிட்டாங்கிறாங்க நாயை குளிப்பாட்டுற மாதிரி குளிப்பாட்டா நாயை எங்கேயாவது குளிப்பாட்டுறீங்களா இல்லையே அப்போ இப்படி சொல்லக்கூடியதை நாங்கள் பார்க்கலாம் இப்போ என்ன நடந்துச்சுன்றால் இப்போ ஜன்னா ஜனாசம் வந்து அடக்கம் செய்யப்பட்டாச்சு அதுக்குள்ளே அந்த குடும்பத்தில் இன்னும் சிலர் வந்து செலவாத்து சொல்லணும் கத்த மோதணும் வந்துக்கிட்டு வந்து இருந்திருக்கிறாங்க இது ரெண்டுமே நடக்கலையா ஒரு பிரளியை களை போட்டு ஒரு பொண்ணு வந்து கனவு காண்றான் என்ன கனவு காண்றான்னு சொன்னால் குளிப்பாட்டின் இடத்துல அந்த தாய் வந்து மரணிச்சு போனப்போ உட்காந்து அழுது இருக்கிறத நான் பார்த்தேன் பசிக்குதுங்கிறா என்ன சரியா கழுவலை நான் மறுமையில் வந்து கடன் சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறான்னு பீரிய கலப்பு எல்லாரும் பயந்துட்டாங்க ஐயோ தப்பா போச்சே என்ன நடக்க போகுதோ அப்படிங்கிறாங்க சத்தியமா இது ஷைத்தாம்புரத்தில் இருந்து முடியல அல்லது அந்த பெண்ணு பொய் சொல்கிறான் ஏன்னா வந்து அந்த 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 நிகழ்வு நடந்து அந்த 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 கொள்கைக்கு மோதல் சொல்லலை கத்தம் கொடுக்கல என்கிற அந்த மன வெறியோட இருக்கும்போது வாரது வந்து நபி அவர்கள் சொன்ன மூணாவது வகையை சேருது நடைமுறையில உள்ளது மன பிரம்மையாக வெளிப்படுது அப்படின்ட்டு அந்த வகை அல்லது இவ பொய் சொல்றா அப்ப இந்த ரெண்டு வகைக்குள்ள உண்டாங்க பொய் என்கிறது வந்து கனவு என்று சொல்லி பொய் சொல்றது ரொம்ப பெரிய ஒரு குற்றம் அதை நம்ம அதிர்சில பார்த்தோம் அப்படி இருந்தால் தவுபா செய்யணும் அப்படி இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக இது ஷைத்தான் புறத்தில் இருந்தும் உள்ளது அல்லது பிரம்மையாக உள்ளது ஏன்னா மனசில் கவலை மீது இதுதான் பிரம்மையும் அதுதான் சீசன் அது மௌத்தாயி கொஞ்சம் நாளைக்குள்ள இந்த கனவு வருதுன்னா சீசன் பிரம்மை அல்லது ஷெத்தாம்புரத்திலேருந்து மல்லது ஏண்டா நபி அவர்களுடைய நபி வழிக்கு மாற்றமாக செய்ய சொல்லி கனவுல வளமாக இருந்தால் அது கண்டிப்பாக சைதாம்புரத்திலேருந்து சரியான ஒரு சுண்ணாவை ஒரு ஹதிதில் உள்ளதை நம்ம இன்றைக்கு வந்து சரியாக செய்யும் போது அதுக்கு மாற்றமாக கனவு வந்துட்டேன்னு சொன்னால் இந்த இடத்துல சண்டை ரெண்டுக்கு தான் எதுக்குன்னு தெரியுமா கனவுக்கும் ஒகிக்கும் அல்லாவுடைய குர்வான் ஹதிதுக்கும் கனவுக்கும் சண்டை கனவு எடுக்கிறதா குர்வான் ஹதி எடுக்கிறதா குரோதானே எடுக்கணும் நான் குரோந்த படி செஞ்சிக்க நான் சரியாக தான் செஞ்சிருக்கிறேன் ஒய் நீ கனவு கண்டதுக்காக மார்க்கத்தை மாற்ற முடியாது அப்போ கனவு கண்டதுக்காக சரியான இஸ்லாத்தை பின்பற்றாம விட்டுடலாமா எனவே அது தப்பு அது பிரம்மை அல்லது ஷைத்தான் புறத்தில் இருந்தும் உள்ளது அப்படிங்கிறத நாங்கள் என்ன செய்யணும் தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளணும் அடுத்து இன்னொரு மெசேஜ் நம்ம தெளிவாக வழங்கணும் என்னென்னா மௌத்தா போன ஒரு ஆள் அவருடைய நிலைமையை கனவின் மூலம் நமக்கு காட்டலாமான்னு கேட்டால் சத்தியமாக முடியாது ஏன்னா அல்லா குருவான்ல சூரத்துள் மோமின்னு நூறாவது வசனத்தில் சொல்லலாம் பைனகுமா பர்சோகன் இல்லையோ மரணித்து போனவர்களுக்கும் உலகத்தில் இருக்கிறவர்களுக்கும் இடையில் நாள் வரைக்கும் திரை திரையை தாண்டி கனவும் வராதே எப்படி வர முடியும் அப்படித்தான் வரும் தான் நீங்கள் யோசிச்சு இன்றைக்கி நம்ம இஸ்லாம் உண்மை அதுதான் சரியான மார்க்கம்னு இருக்கோம் இஸ்லாத்தில் இல்லாத ஒருத்தர் செத்து போய்த்தா அவர் அவங்க குடும்பத்தில் எல்லாருக்கும் கிட்ட அவங்க கனவுல வந்து என்னப்பா இங்கே அடி விழுது எல்லாம் தான் ஜரியான்னு சொல்கிறாங்க ஓடி போய் இஸ்லாத்தை தள்ளி நீங்கள் யாவது தப்பிக்கங்க நான் தான் மாட்டிக்கிறேன்னு கனவுல சொல்ல வேண்டியதானே அப்படி எங்கேயாவது நடக்குதா இல்லையே ஏன் இல்லை அப்படி முடியாது மௌத்தானா கதை முடிஞ்சு அவங்களுக்கு இந்த உலகத்துக்கும் தொடர்பு துண்டிக்கப்பட்டாச்சு எனவே மௌத்தா போனவங்க கனவுல வந்தாங்களோ என்னை பசிக்குது அதில் அதுல என்ன நாடுறாங்கன்னா கத்த போதில்லை நீங்க என்ன இன்னைக்கு பசிக்குது அப்படியாங்களா என்ன நீங்க கத்தம் கொடுக்கல கத்தம் கொடுக்கற இங்கே இருக்குது இஸ்லாத்தில் இருக்குதா இந்த மூன்றாம் நாள் நினைவஞ்சலி ஏழாம் நாள் நினைவஞ்சலி முப்பதாம் நாள் நினைவஞ்சலி வருடாந்த நினைவஞ்சலி இந்துக்கள் கொண்டாட்டம் முப்பது மட்டும் நாப்பதாக்கிட்டு நாம கத்தம் ஒன்று ஓதுறோம் அடுத்தவனை திட்டுறது எப்படிங்க நாசமா போவ அழி போவ புளுத்து போவ இப்படித்தானே திட்டுற பழையவங்க எப்படி திட்டினாங்க கத்தம் மோதி வாயுட்டு திட்டினாங்க அப்ப அசிங்கம் தானே அது இல்லாது தானே அப்ப இந்த கத்தம் மோதி வயிறு வளர்த்துக்கிட்டு தான் இருக்காங்களே தவிர மௌலைமார் அதனால எந்த ஒரு மார்க்க பலனும் கிடையாது அதனால எந்த ஒரு நன்மையும் கிடையாது அந்த நபி வழியும் இல்லை இதை இல்லைன்னு சொல்ல மாட்டேன் ஏன்னா அவனுக்கு புழப்பு நடந்துக்கிட்டு ஒரு குடும்பத்திலேயோ பள்ளியிலேயோ அந்த ஏரியாவில் ஒரு ஆள் மௌத்தானா அவருக்கு கத்தம் ஓதியே புழச்சிக்கலாமாங்கிற ஒரு நிலையில வலு வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க சில மௌலைமார்கள் கத்த மோதி வகு வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க தான் கத்த மோதிரி வாயன்று திட்டி நாங்க அந்த அசரத்தமாக இருக்குது கத்த மோதிரி சொல்லி ஏன்னா நீங்க ஊர் ஆசை அநியாயமா ஏமாத்தி திண்டுக்கிறீங்கல்லாடா அப்படின்னு அந்த வளமையான பேச்சு தான் அது கத்த மோதிரி அப்படி மார்க்கத்தில் கிடையாது மதுஹபிலே கூட கிடையாது கத்த மௌத்தா போனாக்களுக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் என்ன சொத்துக்களை பிரிக்கிறது கடனை நிறைவேற்றுறது அவங்களுக்காக தர்மம் செய்யிறது துவாச்சது அவ்வளவுதானே இதுக்கு மேல எங்க இருக்குது நபி வழி கத்தம் ஓதணும் அப்படின்னு வாரவனுக்கு வந்து தான் அந்த சாப்பாட்டு இருந்து திண்டுகிட்டு கேட்பான் மூத்த நாளில் பேர் என்ன அவள் பேர் தெரியாமல் தான் ஓத வந்திக்க நீ கேட்குற துவாச்சரியா கலங்கி மகன் கேட்குற துவாச்சரியா மகன் தான் கேட்பான் அந்த கத்த மோதுறதுக்கெண்டு எங்கேருந்து எடுத்தான்களோட தெரியாது எனவே இந்த கத்த ஓதன ஓதுவதுங்கிறது மார்க்கத்தில் இல்லை அதை ஓதலன்ட்டு கனவு கண்டா கண்டிப்பாக சைத்தாம்புரத்தில் இருந்து முள்ளதுங்கிறத நாங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும் எனவே கனவுனுடைய விளக்கம் இதுதான் அதை நாங்கள் சரியாக எடுத்து நடப்பதற்கு எல்லாம் நம்ம மனைவருக்கும் தவறி செய்வான வாக்குறத